வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி, திருப்பூரில் இருந்து பேசணுங்க. மருதமலை ஜோதிட நிலையம். ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு புது வருஷம் 2026 புது வருஷத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் வயது, குழந்தை பருவம், இளமை பருவம், முதிய வயதான ஒரு 60-65 வயசு, இந்த பருவங்களில் நமக்கு எந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு 3 நட்சத்திரம் இருக்குது. இப்போ சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா 10th படிக்கிறாங்க, +1 +2 படிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க, அழகாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, வீட்டில் சொல்கிறதெல்லாம் சரின்னு கேட்பாங்க, எதிர்த்தே பேச மாட்டாங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, கூடவே லவ்வும் பண்ணுவாங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க. பூர நட்சத்திரமாக இருந்தால் நல்லா படிப்பாங்க, நல்லா எழுதுவாங்க. இவங்க பரீட்சையில் உட்காந்து எழுதுறதை பார்த்து இவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்டு அந்த பிள்ளைங்கையும் பார்த்து எழுதி அவங்க பாஸ் ஆயிடுவாங்க. இவங்க பரீட்சையில் உட்காந்து எழுதுறதை பார்த்து பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க இந்த பேப்பரை பார்த்து எழுதி அந்த குழந்தைங்க பாஸ் ஆயிரும், இவங்க மார்க்கு கம்மியாகும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இவங்க வந்து பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு அம்மன் உங்கள் வீட்டு பக்கத்தாடி இருக்கிற பத்ரகாளியை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் கொஞ்சம் கோபப்படுவாங்க இந்த குழந்தைங்க. அதாவது 10th படிக்கிறவங்க, +1 +2 படிக்கிறவங்க, காலேஜ் போகிறவங்க, இந்த குழந்தைங்க, இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரொம்ப கோவப்படுவாங்க. எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரும். அந்த மாதிரி ஒரு புடிவாத குணம். புடிவாத குணங்கிறத தாண்டி கோபந்தான் அதிகமாக படுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக குழந்தைகிட்ட பேசுங்க. மற்றபடி படிக்கிறதெல்லாம் நல்லா தான் படிப்பாங்க. மகம் நட்சத்திரம் ஒரு 30 வயசு, 35 வயசு, 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், மன அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலையில் சரியாக வேலை அமையாது, இப்படி தான் போயிட்டுருக்கும். இந்த வருஷம் இது எல்லாம் சரியாகும், கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணாதீங்க. சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி எதுவும் பண்ணாதீங்க. பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து அது ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்குள்ளேயே போட வேண்டியதாக மாதிரி இருக்கும். அந்த பிஸ்னஸ்குள்ளேயே உள்ளேயே போயிட்டுருக்கும். வருமானம் வந்தாலும் அந்த பிஸ்னஸ்குள்ளேயே அந்த பணத்தை எல்லாம் போடுற மாதிரி இருக்கும். அதனால் சொந்த பிஸ்னஸை கொஞ்சம் தள்ளி வைங்க.
இப்போ சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா பண்ணாதீங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்சளவு அதில் வருமானத்தை, உங்களுடைய வருமானத்தை திரும்பவும் அதுக்குள்ளேயே போடாதீங்க. போட்டிங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அப்படி தான் இருக்கும். ஒரு 45 வயசுக்கு மேலே, 40க்கு மேலே, 45, 42 இப்படி இருந்தீங்கன்னா வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, கார்லையாக இருந்தாலும் சரி, வண்டிகளில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க. பங்காளிகிட்ட பேசுகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க. பங்காளி சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரெண்டுகளோட பேசுகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க. ஃப்ரெண்டுகளுக்குள்ளே சண்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு, இடம், வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்திரத்தை கரெக்டாக பார்த்து வாங்குங்க. அதில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாங்கினாலும் அந்த பத்திரத்தை பார்த்து, அந்த வண்டியுடைய புத்தகம் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக பார்த்து வாங்குங்க. அதில் வர்றதுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. பூரம் நட்சத்திரம் 35 வயசு 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, 35 வயசு 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க. பங்காளிகிட்ட பேசுகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. அப்புறம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை சுற்றி இருக்கிறவங்க சின்ன சின்ன ஏதாவது குற்றங்கள் செஞ்சாங்கன்னா அதை கண்டுக்காதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் அதை போய் சுட்டி காட்ட போனீங்கன்னா அவங்க செய்த தப்பை உங்கள் மேலே சொல்லிடுவாங்க, அப்படி தான் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 35 வயசு 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் சொல்கிறத மற்றவங்க ஓரளவுக்கு கேட்பாங்க. ஒரு குருஸ்தானத்தில் இருந்து தான் சொல்வீங்க. வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உங்களுடைய சொல் நல்ல முறையாக இருக்கும். உங்களுடைய சொல்லுக்கு அங்கே மரியாதை கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், நல்லாயிருக்கும். மகம் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, ஒரு 55 வயசு 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. பொதுவாகவே வயசாகிட்டால் உடல் உபாதைகள் வரத்தானே செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் 55 வயசு 50 வயசு 55 வயசு அப்படின்னா ராகு திசை நடக்குது. இந்த ராகு திசையில் ஊசி மருந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் உடல் ரீதியாக பார்த்துக்குங்கன்னு சொல்கிறேன். பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா குரு திசை நடக்கும். குரு திசை இந்த பூர நட்சத்திரத்துக்கு மாரகராக வருகிறார். அதனால் உடல் ரீதியான ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து சேரும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிக்கிற மாதிரிக்கு கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளுக்கு. மகம் நட்சத்திரமாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போகாது. பூர நட்சத்திரமாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போகும். கொஞ்சம் பார்த்து சுதந்திரமா இருங்க. உத்திர நட்சத்திரமாக இருந்தால் இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் வரும். 55 வயசு 60 வயசில் இருந்தாலுமே இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் வரும். நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படும்.
ஒவ்வொருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டையர் ஆக போகிற சமயத்தில் வேறு இடத்துக்கு மாற்றி விடுவாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக நடக்கும். வருத்தப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.